கண்டா வர சொல்லுங்க, இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க. எங்க நிலைமைய பார்க்கறதுக்கு கண்டா வர சொல்லுங்க. எங்க கொடுமையை பார்க்கறதுக்கு இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க. இந்த குப்பையை கொட்டி கண்ணீர் வடிக்கமா, அந்த கண்ணீருக்கு பதில் சொல்ல கலெக்டர் ஐயா வரணுமே. கண்டா வர சொல்லுங்க, இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க. எங்க புள்ள குட்டியெல்லாம் இருமலில் போச்சலில் தீய வச்சு பிள்ளைகளெல்லாம் தும்பியா துடிச்சி எனக்கு நடக்க முடியாம என்னை வந்து பேச சொல்லி சொன்னாவா. நான் வந்து கலெக்டர் ஐயாட நானே பேசுதம்னு ஐயா கண்டா வார சொல்லுங்க, இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க. எங்க நிலைமையை பார்க்கறதுக்கு கண்டா வார சொல்லுங்க. எங்களை குப்பையை போட்டு எங்களை புகைக்காட ஆக்குறவ கலெக்டர் ஐயாவை கையோட எங்களை கூட்டி வாருங்க.